திருச்செந்தூரில் இருந்து சாத்தான்குளத்திற்கு போகும் வழியில் பன்னம்பாறை உள்ளது. இங்கு தனது சகோதரர்களால் கௌரவ கொலை செய்யப்பட்ட மாடத்தி தெய்வமாக வணங்கப்படுகிறாள். நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து வந்த பன்னம்பாறை கிராமத்திலுள்ள முருகேச பாண்டியன் முத்துப்பேச்சி அம்மாள் தம்பதியினருக்கு ஏழு ஆண் குழந்தைகள். சுடலை மாடனிடம் வேண்டி அடுத்த ஆண்டு பெண் பிள்ளை பிறந்தது. மாடத்தி என்று பெயரிட்டு வளர்த்தனர். மாடத்தின் பத்து வயதில் பெற்றோர் இறந்தனர். அதன் பிறகு ஏழு அண்ணன்மார்களும் அவளை வளர்த்தனர். இவர்கள் பன்னம்பாறை கிராமத்தில் நாட்டாமை செய்து வந்தனர். பன்னம்பாறைக்கும் அருகிலுள்ள பூச்சிக்காட்டு கிராமத்திற்கும் பிரச்சனையை மாடத்தி அண்ணன் கந்தையா பாண்டியன் தீர்த்து வைத்தார். ஆனால் பூச்சிக்காட்டினை சேர்ந்தவர்கள் தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கருதினார்கள். பூச்சிக்காடு கிராமத்திலிருந்து பெண் கேட்டு வந்தபோது தற்போது மாடத்திக்கு திருமணம் செய்யும் உத்தேசமில்லை என திருப்பி அனுப்பிவிட்டனர். அதனை பூச்சிக்காடு கிராமத்தினர் அவமானமாக நினைத்தனர். மாடத்திக்கும் ஒட்டன்புதூர் குளம் செல்லப்பாண்டியனுக்கும் திருமணம் செய்து வைத்தனர். இத்தம்பதிகளுக்கு சுடலைமுத்து இசக்கி என இரு குழந்தைகள் பிறந்தன. செல்லப்பாண்டியன் பிழைப்புக்காக கொழும்புக்கு சென்றார். அவர் சென்ற பின்பு மாமியாருடன் சண்டை ஏற்பட்டு அண்ணன்களிடமே வந்து சேர்ந்தாள் மாடத்தி. திருச்செந்தூர் மாசி திருவிழாவிற்கு தனது இரண்டு பிள்ளைகளையும் அன்னிமார்கள் துணையோடு மாடத்தி சென்றாள். மிட்டாய் கடைகளில் அன்னிமார்களிடம் பிள்ளை ராட்டனம் ஆடணுங்கிறான், கூட்டி போயிட்டு வாரேன் என்று கூறி குழந்தைகளை ராட்டில் ஏற்றிவிட்டாள். ராட்டினம் சுற்றத் தொடங்கியதும் மகள் அழ உடனே ராட்டை நிறுத்த சொல்லி மகளை எடுக்க சென்றாள். பக்கத்தில் நின்ற ஒருவன் ராட்டையில் உயரே நின்ற தட்டிலிருந்து மகளை எடுத்து மாடத்தியிடம் கொடுக்க அவள் வாங்கிக் கொண்டாள். பூச்சிக்காடு சேர்ந்த சிலர் இதை பார்த்தார்கள். அவர்கள் கந்தையா பாண்டியனை பார்த்து, ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்லும் உன் குடும்ப கௌரவத்தை உன் உடன் பிறந்தா குழி தோண்டி புதைச்சிட்டா தெரியுமா உனக்கு என்று கேட்டார்கள். என்னல சொல்லுதே என்று கோபமாக கேட்டான் அண்ணன். மாசி திருவிழாவில் உன் தங்கச்சி மாடத்தி எவனோ ஒருத்தன் கூட சோடி போட்டு ராட்டு ஆடினாலே அவளுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போற என்றான். நாலு பேரு சபையில நம்மளை கேவலப்படுத்தின தங்கச்சியை கொல்லுவதுதான் சரி என அண்ணன்மார்கள் முடிவு செய்தனர். மறுநாள் தங்கையை அழைத்தான். தாயி, விறகு வெட்ட போனோம், கல்லாட்டங்குடி தோட்ட காட்டுக்கு விரைசலா வந்து சேரு என்றான். குலசாமியிடம் எங்களை மன்னிச்சிரு என்று வேண்டிக் கொண்டான். மாடத்தி வந்ததும் சுள்ளி விறகு எடுக்கையில் மரக்கிளையிலிருந்து கீழே குதித்த கந்தையா பாண்டியன் வீச்சருவாளால் தங்கையின் கழுத்தை வெட்ட மாடத்தியின் தலை தனியே போய் விழுந்தது. கோபம் தணியும் வரை சுழண்டு கொண்டே இருந்தது. பிறகு அந்த தலை பேசியது. அண்ணே, எவன் பேச்சோ கேட்டுட்டு என்னை இப்படி பண்ணிட்டியே, என் புள்ளங்களும் புருஷனும் வந்து கேட்டா என்ன பதில் சொல்லுவீக? ஏழு அண்ணன்மார்களில் ஒருத்தன் கூடவா தங்கச்சிங்கிற இரக்கம் இல்லாம போச்சு? நான் எந்த தப்பும் பண்ணலையே, என்ன பெத்தவளே, இந்த கொடுமையை பார்க்க நீ உசுரோட இல்லாம போயிட்டியே. சுடலமாடசாமி, நீ இருக்கிறது உண்மைனா இவனுங்களை நீயே கேளும் என்றாள். தனியே கிடந்த அவள் உடல் துடிதுடிக்க கைகள் மண்ணை அள்ளி வீசிவிட்டு அடங்கின. உடனே மாடத்தின் உடலை எரித்து அவளை தலையில் மண்ணில் புதைத்து வீட்டுக்கு சென்றனர். பிறகு சில வருடங்களில் அண்ணன்மார்கள் ஒருவர் பின் ஒருவராக இறந்துவிட்டனர். இப்போது மாடத்தின் வாரிசுகள் மாடத்தியை சாந்தமடைய செய்து கோவில் எழுப்பி பூஜை செய்து வருகின்றனர். இந்த கோயிலில் தீபாவளி அன்று சிலைக்கு எண்ணெய் மற்றும் இளநீர் அபிஷேகம் செய்து புதிய பட்டு அணிவித்து இனிப்பு காரம் கொண்ட பலகாரங்கள் படையலிட்டு பூஜை செய்கின்றனர்.